இன்றைய காலகட்டங்களில் ஆண்களும் சரி பெண்களும் சரி நம்ம வந்து கருப்பு நிறம் தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த கருப்பு நிறத்துலேருந்து வெள்ளையாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக பல ஃபேர்னஸ் க்ரீம் வந்து வாங்கி அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் எந்த ஒரு க்ரீமுக்கும் வந்து இதுவாக பேசலை. பட் ஆனால் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ இந்த ஆவாரம் பூ இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பொடியாக்கி பாசிப்பயிறு அதில் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் பன்னீர் கலந்து தேய்ச்சி உங்கள் சருமத்தில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு தேகமாக இருக்கட்டும், உங்களுக்கு தோல் நமைச்சல், அதாவது தோல் சார்ந்த வியாதிகளாக இருந்தாலும் சரி, உங்களோட தோல் வந்து பொலிவு பெறுவதற்கு, அதாவது தங்க நேரத்தில் ஷைனிங்காக இருக்குமா இந்த ஆவாரம் பூவோட அந்த பொடியை வந்து நம்ம தோலில் அப்ளை பண்ணோம். அந்த அளவுக்கு இந்த பூவுக்கு வந்து மிக ஒரு வீரியமான சக்தி உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். கூந்தல், நம்மளோட முடி, ஒரு மனிதனுக்கு இந்த கூந்தல் தான் வந்து அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி இன்றைய காலகட்டங்களில் நம்ம வெளியில் போயிட்டு வர்றதுனால மண் துகள்களாக இருக்கட்டும், தூசியாக இருக்கட்டும், நம்மளோட முடிக்குள்ளே போய் ஃபார்ம் ஆகி இந்த பொடுகு ஃபார்ம் ஆகிருதுங்க. ஸோ அப்படி அந்த பொடுகு ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை ஈஸியாக எடுத்துடலாம் இந்த ஆவாரம் பூ மூலமாக. ஸோ ஆவாரம் பூ பொடி, அண்ட் then வெந்தய பொடி, கற்றாழை ஜெல், இதை மூணையுமே வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துக்கோங்க. அந்த நல்லா அலசி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த பொடுகை வந்து சுத்தமாக எடுக்கும் தன்மை எடுத்து இந்த ஆவாரம் பூ. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டங்களில் இளநரை பிரச்சனைகளும் வந்து பல பேருக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த ஆவாரம் பூவோடு சேர்த்து கரிசலாங்கண்ணி அந்த இதையும் சேர்த்து பவுடராக்கி வச்சு அப்ளை பண்ணி நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இளநரை பிரச்சனையும் வந்து தீர்த்து விடும் தன்மையுடையது இந்த ஆவாரம் பூவின் அந்த பொடியானது.